sengottaiyan வந்து பொதுச் செயலாளரோட பெரிய ஆளா? கட்சி என்பது உங்களுடைய நட்புக்கு சம்மந்தம், உங்களுடைய விருப்பத்திற்கானது இல்லை கட்சி. நீங்க ஏன் கட்சி பதவியில இருந்துட்டு சும்மா இருக்கீங்க? சும்மாவே சும்மா இருங்கன்னு சொல்லியிருக்கோம். திமுகவினுடைய ஊழல்கள் வெளிவரும் போதெல்லாம் அதிமுகவில் இப்படி நடப்பது போன்ற ஒரு சிலர் அதற்கு துணை போய் கொண்டே இருக்கிறார்கள். கட்சிக்கும் அவருக்குமான சம்பந்தம் இல்லாத ஆள் மாதிரி ஒருத்தர் வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? அண்ணன் முத்துசாமி எங்கள் திமுகவில் அமைச்சராக இருக்கார், அவரை போய் முதல்ல கூட்டுவாங்க. ஏவா வேலு அங்கே அமைச்சராக இருக்கார், அவரை கூட்டுவாங்க. செந்தில் பாலாஜிலேருந்து தங்கத்தமிழ் செல்வன்லேருந்து சேகர்பாபுலேருந்து எல்லாத்தையும் கூட்டுவாங்க. ஒன்றிணைங்க, சேருங்க. களமே மாறி போச்சே.
ஒருங்கிணைப்பு இல்ல.
களம் மாறி தேர்தல் சின்னம் வாங்கி கட்சியை இன்னொரு பதிவு செஞ்சவர்கள்ட்ட போய் உட்கார்ந்துக்கிட்டு எப்படி புரட்சி தலைவி அம்மாவிடமிருந்து இது போன்று கட்சி விரோத நடவடிக்கைகள் ஈடுபட்டவர்கள் நாளை காலை ஒரு அறிவிப்பு வரும், இவர் பதவியிலே இருக்க மாட்டார் என்று உணர்ந்து சொல்லுவோம். அதே போன்ற ஒரு நிகழ்வை இன்றைக்கு எடப்பாடியார் தெளிவாக காமிச்சிருக்கார்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திரு அதிவீர ராமபாண்டியன் நிகழ்வு இணைகிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களால், அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய திரு எடப்பாடி அவர்களால் விலக்கப்பட்ட திரு sengottaiyan இன்னைக்கு பேசியிருந்தார் இல்லையா பத்திரிகையாளர் சந்திப்பில், பார்த்தீங்களா?
ஆமாம்,
அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? நாங்க எங்களுக்கு என்ன செய்தி சொல்ல வரீங்க அது மூலமா நீங்க?
அதாவது அதாவது இந்த இயக்கத்தினுடைய சிந்தனைக்கு விரோதமாக அல்லது இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு மாறாக யார் செயலாற்றினாலும் அவர் இந்த இயக்கத்திலிருந்து நீக்கப்படுவார் என்பதை மீண்டும் ஒரு முறை மிக தீவிரமாக ஆணித்தரமாக பொதுச் செயலாளர் என்கின்ற முறையில் அந்த பதவியின் மூலம் எக்ஸசைஸ் பண்ணி அறிவித்திருக்கிறார்கள் என்பதைத்தான் முதல் கட்டமாக அதை பார்க்கணும் நாம்.
ம் ம் சரி. ம் ம்
இப்போது ஏன் இவர் மீது இந்த நடவடிக்கை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு மிக தெளிவாக
இல்லை, இந்த நடவடிக்கை தேவையான்னு கேட்கிறோம், நீக்கப்படுறது தேவையான்னு கேட்கிறோம்.
ஆமாம், இல்லை கண்டிப்பாக அது தேவை. ஏன்னா இவர் யார் யாரை போய் சந்தித்தார் என்றால், இப்போ ஓபிஎஸ் ஏற்கனவே பொதுக்குழுவால் கட்சி விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர் என்று பொதுக்குழுவில் தீர்மானம் போட்டு நீக்கப்பட்டவர் ஓபிஎஸ் ஒன்று.
ம் சரி. ம்
அதே நேரத்தில் தான் வளர்த்து எடுத்த அதிமுக என்கின்ற இந்த இயக்கத்தின் தலைமை கழகத்தை வந்து அடித்து அங்கே மிகப்பெரிய வன்முறையை ஏற்படுத்தியவர் ஓபிஎஸ்.
ம்
அப்படிப்பட்டவரிடம் போய் சேருகிற போது, அதாவது ஒருவரை கட்சியிலிருந்து நீக்கும் போது என்ன சொல்லி அதிமுகவில் நீக்குவார்கள் என்று சொன்னால், இவரை கட்சியிலிருந்து நீக்குகிறோம், இவரோடு கழகத்தினுடைய தொண்டர்கள் யாரும் எந்த ஒட்டும் உறவும் வைத்து கொள்ளக்கூடாது என்பதுதான் நீக்கப்படுகின்ற கடிதத்தில் ஒருவரை நீக்கி மீதமுள்ள தொண்டர்களுக்கு விடுக்கின்ற அறிவிப்பாகவும் அது இருக்கும்.
ம்
ரெண்டு போர்ஷன் இருக்கும் நீக்க கடிதத்தில்.
சரி, ஒரு செய்தியை கடத்துறது.
ஆமாம், ம் வைத்துக்கொள்ளக்கூடாது.
ஆமா, இவரை நீக்கி இருக்கும், இவரோட நீங்க தொடர்புல இருக்க வேண்டாம். அப்ப ரெண்டா பிரிச்சிடணும் நம்ம.
ஆமாம், அதே மாதிரி தான் டிடிவி தினகரன் என்பவர்.
சரி.
டிடிவி தினகரன் தனித்த ஒரு கட்சியை வைத்து வைத்துக்கொண்டு அதிமுகவுக்கு எதிரான கூட்டணியிலெல்லாம் பயணித்து கொண்டு, இன்னும் சொல்ல போனால் பொதுச் செயலாளரை நாங்கள் வந்து முதலமைச்சராக அப்படி அந்த மாதிரி ஒரு அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்பது ஒட்டுமொத்த அதிமுகவினுடைய பிரதிநிதி அவர்.
ம் ம் சரி.
அப்போ அதுவரை வந்து நாங்கள் முதலமைச்சராக்க விட மாட்டோம் என்று சொல்லுகிற போது அது ஒட்டுமொத்த அதிமுகவையே நான் அந்த ஆட்சி கட்டிலில் ஏற விட மாட்டேன் என்று தான் சொல்வதாக பொருள்.
இல்ல, முதலமைச்சராக விட மாட்டோம் அப்படின்னு அவர் திரு எடப்பாடி கிட்ட சொல்லல.
ம் ம்
அவர் அவர் இருக்கக்கூடிய அந்த பிஜேபி அணி தலைமையில சொல்றாரு அவர். அப்படி புரிஞ்சுக்கலாமா?
அதாவது ஒரு நபர் அதிமுகவுக்கு எதிரான கருத்தை யாரிடம் சொல்லிக்கொண்டு அந்த கோரிக்கையை வைத்து கொண்டிருந்தாலும் அப்படிப்பட்ட நபரிடம் அதிமுகவின் அடிப்படை உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒருவர் போய் நின்று கலந்து பேசி நாங்கள் மூவரும் இணைந்து செயல்படுவோம் என்று சொல்லிய பிறகு என்னின் கட்சியை விட்டு நீக்கி விடுங்கள் என்ற கோரிக்கையை அவரை வைக்கிறார் என்று தானே அர்த்தம்.
சரி. இல்ல சார், நான் புரிதலுக்காக கேட்கிறேன்.
ம்
மூவரும் ஒன்றாக இணைந்து செயல்படுவோம் செயல்படுவோம் என்றதில் என்ன தப்பு இருக்கு?
அப்படின்னு செயல்படுவோம்னா ஒரு அவர்கள் இருவரும் அதிமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறவர்கள்.
அவங்க ரெண்டு பேருமும் டிடிவியும் பன்னீர்செல்வம் அவர்களும்
ஆமாம், பன்னீர்செல்வமும் அவரோடு இணைந்து அதிமுகவின் உறுப்பினராக இருக்கிற செங்கோட்டையனும் இணைந்து செயல்படுவோம் என்று சொன்னால் அதிமுகவுக்கு எதிராக தான்.
யாருக்கு எதிரா?
அப்புறம் என்ன அவர்கள் என்ன பெரிய
இவரு இணைப்பு, அது ஒரு இணைப்பா இருக்கலாம் இல்லையா?
எது
sengottaiyan இணைக்கிற நோக்கம் இருக்குன்னு சொல்லியிருக்காரு இல்லையா கடந்த காலங்கள்ல, அதற்கான வேலையா இருக்கலாம் இல்லையா?
இணைக்கிற நோக்கம்னா இல்லை, அதான் இணைக்கிற நோக்கம் என்று சொன்னால் அதிமுகவில் இருக்கிறவர்களை திமுகவின் பி டீமாக இணைக்கின்ற வேலையை செய்கிறார் என்று தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒழிய சார் அவங்களை எப்படி இணைக்கும்? அதாவது நீங்கள் விலகி இருப்பவர்களை இணைக்கலாம், நீக்கப்பட்டவர்களை எப்படி?
சரி சரி.
sengottaiyan வந்து பொதுச் செயலாளரோட பெரிய ஆளா? நீக்கப்பட்டவர்களை எப்படி இணைக்க முடியும்?
இல்ல, சீனியாரிட்டியில சொல்லியிருக்கலாம் இல்லையா?
கட்சியில மீண்டும் சேர்க்கணும்.
அது sengottaiyan ஒரு உரிமை இருக்கு இல்லையா?
சீனியாரிட்டி சார் இல்லை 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 அதான் நான் சொல்ல வரேன்.
இந்த இயக்கத்துல நம்ம பல ஆண்டு காலம் பயணிச்சிருக்கோன்ற உரிமை.
அதாவது இந்த இயக்கத்தில் பல ஆண்டு காலம் பயணித்து விட்டு ஒரே ஒரு நாளில் கட்சி விரோத நடக்கி நடவடிக்கையில் ஈடுபட்டாலும் பல ஆண்டு காலம் அதெல்லாம் வந்து பேசாது.
தவறுதான், தவறுதான். ஆமா, ஆ சரி, தவறுதான்.
தவறு தவறு தான்.
ஆ
அதாவது நீக்கப்பட்டவர்களை சேர்க்கின்ற அதிகாரம் sengottaiyan அவர்களிடம் இல்லை. ஒன்று
எண்ணம் இருக்கலாம் இல்லையா? விருப்பம் இருக்கலாம் இல்லையா?
இல்லை என் சார், அதே sengottaiyaனுடைய நண்பரை கட்சியிலிருந்து நீக்கி இருந்தால் அவர் வேண்டுமென்றால் அதற்காக பரிதாபப்படலாம். கட்சி என்பது உங்களுடைய நட்புக்கு சம்மந்தம், உங்களுடைய விருப்பத்திற்கானது அல்ல. கட்சி கட்சியினுடைய விருப்பத்திற்காகத்தான் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை ஒழிய இவர் விரும்புகிறார், இவர் விரும்பலாம், என்ன வேணா விரும்புவாரு.
அதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு முடியுமா கட்சி? கட்சி விரும்புகிறதா அப்படிங்கிறத பார்த்து செயல்படுறதை விட்டுட்டு அவர் விரும்புகிறாருன்னா அவர் விரும்பி போய் அவர்களோடு இணைந்து இருந்துக்கிட வேண்டியது. இப்போ நிறைய நேரம் இருக்கும் அவருக்கு, மாவட்ட செயலாளர் கிடையாது, அமைப்பு செயலாளர் கிடையாது, நிறைய நேரம் இருக்குது. இது போன்று இன்னும் யார் யார் இருக்காங்களோ அவங்களோடலாம் போய் பேசலாம் சார். இதே நான் என்ன சொல்றேன், இந்த சந்திப்பே வந்து நீங்கள் நகராட்சி பணியாளர்களை நியமித்ததில் ஏற்பட்ட ஊழல் வெளியே போய் மிகப்பெரிய செய்தியாக கூடாது, அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று திமுகவுடைய அஜெண்டாவின் பேரில் நடந்தது சார் இது. அந்த அடிப்படையில் இதை பார்க்கணும். ஏன் அப்படி சொல்கிறோன்னா சார், எப்போதுமே திமுக தவறு செய்கிற போதெல்லாம், திமுகவினுடைய ஊழல்கள் வெளிவரும் போதெல்லாம் அதிமுகவில் இப்படி நடப்பது போன்ற ஒரு சிலர் அதற்கு துணை போய் கொண்டே இருக்கிறார்கள்.
ம். சரி.
அந்த ஒரு அடிப்படையில் பார்த்தால் இவர்கள் ஏற்கனவே பிஜேபி இந்த சாரி அதி திமுகவினுடைய பிடிஎமாக முழுவதுமாக வேலை செய்து கொண்டிருப்பவர் ஓபிஎஸும் டிடிவியும். இப்போ அந்த இடத்தில் இவரும் போய் சேர்ந்திருக்கிறார் என்றால் இந்த திமுகவினுடைய இந்த பிளானுக்கு அவர்கள் மிக தெளிவாக ஒத்துப்போய் கொண்டிருக்கிறார் சொல்றார்.
சரி. சரி.
அதில் இன்னொரு காரணமும், இப்போ எடப்பாடியார் பொதுச் செயலாளர் என்ன சொல்றார், சட்டமன்றத்தில் இதுவரை ஒரு கேள்வி கூட sengottaiyan திமுகவை பார்த்தோ இல்லை தொகுதி நலனுக்கோ கேட்டதில்லைன்னு சொல்றார். ஒன்று. அடுத்து இப்போ அந்த அதிமுக சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் பல போராட்டங்கள் மீட்டிங்களை நடத்துகிறோம். ஒவ்வொரு மீட்டிங்கில் கூட திமுகவை எதிர்த்து பேசவே இல்லைங்கிறார்
திரு எடப்பாடி அவர்களும் எதிர்த்து பேசல, அப்படி புரிஞ்சுக்கலாம் இல்லையா?
எடப்பாடியார்.
அவரை எதிர்த்தும் பேசல இல்லையா?
சார், க இருக்கிற கட்சி தலைவர்களை எப்படி எதிர்த்து பேசுவோம்? அதை தான் இப்படி இருக்கிறவர் க கட்சிக்கும் அவருக்குமான சம்பந்தம் இல்லாத ஆள் மாதிரி ஒருத்தர் வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்?
சரி.
ஒரு மாவட்ட செயலாளர் பதவிங்கிறது என்ன சும்மா சாதாரண பதவியா? இல்லை அமைப்பு செயலாளருங்கிற அங்கீகாரம் என்ன சும்மா தெருவில் இருக்கிறதா? சும்மா வந்துட்டு நான் அவரையும் பேச மாட்டேன், எங்கள் கட்சி தலைவரையும் புகழ்ந்து பேச மாட்டேன், ஆனால் நான் இருப்பேன்னா அந்த மனநிலை என்ன மனநிலை?
ம்.
அந்த செயல்பாடு எப்படிப்பட்ட செயல்பாடு?
சரி. சரி. ம்.
அப்படி செயல்பாடு கொண்டு இருக்கிறவரை இந்த கட்சி எதுக்கு தூக்கி சமக்கணுங்க?
ம். ம்.
ஒரு கட்சி பொதுக்குழு சாரி பொதுக்கூட்டம் எதுக்கு போடுறோம்? நடைபெறுகின்ற ஆட்சி அதிமுக ஆட்சியாக இருந்தால் இந்த ஆட்சியினுடைய திட்டங்களை மக்களுக்கு சொல்லணும்.
சரி.
நடைபெறுகிற ஆட்சி எதிர்கட்சி, நாம் எதிர்க்கிற ஒரு ஆட்சியாக இருந்தால் அந்த ஆட்சியின் அவலங்களை சொல்லணும்.
சரி.
இந்த இரண்டுமே சொல்லாமல் ஒருத்தர் கட்சியில என்ன செய்வார்? அவர் வச்சிருந்த என்ன செய்யணும், வச்ச என்ன பண்ண முடியும்னு சொல்லுங்க. அப்போ இவர் தொடர் நிலைப்பாடுகள் தொடர்ந்து இது போன்று கட்சி விரோத நடவடிக்கையாக இருக்கட்டும், ஒரு மாவட்ட செயலாளர் அல்லது ஒரு அதிமுக தொண்டனாக ஒரு என்ன செய்ய வேண்டுமோ அதை கூட செய்யாமல் இருந்துவிட்டு என்னை நீக்கிவிட்டார்கள், வருத்தமாக இருக்கிறதுன்னா சும்மா இருக்கிறதுக்கு நீங்கள் ஏன் கட்சி பதவியில் இருந்துட்டு சும்மா இருக்கீங்க, சும்மாவே சும்மா இருங்கன்னு சொல்லியிருக்கோம்.
என்னதான் சார் எண்ணம் இருக்குன்னு நினைக்கிறீங்க திரு செங்கோட்டையனுக்கு? என்ன எண்ணம் இருக்கு மனதுல? ஏதோ ஒரு எண்ணம் நிழலாடணும் இல்லையா?
தெரியலையே சார்.
ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? அதிமுகவை ஒருங்கிணைக்கணும் அப்படின்றத தாண்டி எதுவுமே ஒரு பொதுவில் சூழல் இல்லையா?
இல்லை, அது ஒரு காரணம் இல்லை சார். அவர்கிட்ட அப்படி அந்த மாதிரியான எண்ணமே கிடையாது. நான் இன்னொன்று சொல்கிறேனே, அவர் அப்படித்தான் சொல்கிறாரு சார், அவர் அப்படித்தான் சொல்கிறாரு.
அவர் அப்படிதான் சொல்றாரு, உடனே அப்படிதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம மாற்றி நம்ம சொல்லணும் இல்லையா?
இல்லை, நான் இன்னொன்று சொல்கிறேனே, இப்போ அதிமுகவை ஒருங்கிணைக்கணும்னு ஒரு எண்ணம் உள்ளே வந்துருச்சு.
இல்லைங்க. சரி சரி,
நான் அவர்கிட்ட என்ன கேட்குறேன்னா, நீங்கள் முதல்ல போய் அண்ணன் முத்துசாமி எங்கள் திமுகவில் அமைச்சராக இருக்கார், அவரை போய் முதல்ல கூட்டுவாங்க. ஏவா வேலு அங்கே அமைச்சராக இருக்கார், அவரை கூட்டுவாங்க.
என்ன சார் நீங்க?
ரகுபதி ஓயாமல் அதிமுக என்ன சொன்னாலும் திட்டி திட்டி பொய்யா பேசிக்கிட்டு இருக்கார், அவரை கூப்பிட்டுவாங்க. அதே மாதிரி செந்தில் பாலாஜிலேருந்து தங்கத்தமிழ் செல்வன்லேருந்து சேகர்பாபுலேருந்து எல்லாத்தையும் கூட்டுவாங்க. ஒன்றிணைங்க, சேருங்க, அதுக்கப்புறம் நம்ம உட்காந்து பேசுவோம்னு சொன்னால் நீங்கள் சிரிக்கிறீங்க இல்லையா, என்ன சார் இப்படி சொல்கிறீங்களே சார். அதே மாதிரி அமமுகன்னு ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு ஐந்தாவது ஆண்டு ஆறாவது ஆண்டு ஆண்டு விழா கொண்டாடிக்கிட்டு இருக்கவங்களோட போய் சேர்க்க போகிறேன் சேர்க்க போகிறேன்னு சொல்கிறது ஏற்றுக்க முடியுமா?
சரி,
இன்னொன்று, இத்தனை பேர் அதிமுகவில் இருந்து அடுத்த கட்சிக்கு போய் அங்கே மூன்றில் ஒரு பங்கு அமைச்சரவையில் இருந்தாலும் அதிமுக அடுத்தடுத்து தேர்தல்களில் தன்னுடைய இருப்பை மிகச்சிறப்பாக காட்டி கொண்டிருக்கிறதுனா இங்கிருந்து நாலு பேர் போனா என்ன சார் ஆயிரும்? பதினோரு பேர் நின்று அமைச்சராகி ஜெயிக்கக்கூடிய அதிகாரத்தில் இருந்தவங்களை போ சொல்லிட்டு அதிமுக இயங்கிக்கிட்டு இருக்கு சார். அதிமுக ஒவ்வொரு முறையும் யார் இந்த கட்சியிலிருந்து வெளியேறினாலும் அந்த இடத்தில் அதை விட ஸ்ட்ராங்காக அதை விட சிறப்பாக களப்பணியாற்றக்கூடிய ஒரு இளைஞனை அடுத்த நபரை உருவாக்கி கொண்டே இருக்கும் சார். அதுதான் சார் அதிமுக. நீங்க நாலு பேருக்கு போய் உட்காந்துக்கிட்டு ஐயோ நாலு பேர் போயிட்டாங்க நான் சேர்க்க போறேன், மூணு பேர் போயிட்டாங்க சேர்க்க போறேன்னு நாலாவது ஆளாக போய் உட்காந்துருக்கீங்க. எங்க அதிமுக தானே இதுல இருக்கு? தங்கத்தமிழ் செல்வன் அம்மாவுக்கே சீட்டு விட்டு கொடுத்துட்டு போனாலும் இல்லையா, அவரெல்லாம் போய் கூப்பிட மாட்டீங்களா? போனா போனதுதான் சார். உங்க அடைய அதிமுக தான் உங்க அடையாளம். அதை விட்டு வெளியே போகணும்னா போனவர் தான் சார். கிட்டத்தட்ட நான்கு ஐந்து ஆண்டுகளாக வெளியே போயிருந்து அதிமுகவுக்கு எதிராக தேர்தல்களை சந்தித்தவர்கள் எல்லாம் கூட்டு போய் பேசினா பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? களமே மாறி போயாச்சு சார்.
திருப்பி திருப்பி கொண்டு வரலாம்னு நினைக்கலாம், அதிமுக ஒருங்கிணைக்கலாம்
களமே மாறி போச்சே. களம் மாறி தேர்தல் சின்னம் வாங்கி கட்சியை இன்னொரு பதிவு செஞ்சவர்கள்ட்ட போய் உட்காந்துக்கிட்டு நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறு நான் அதுதான் சொல்கிறேன், நீங்கள் முத்துசாமி அமைச்சர் முத்துசாமியிலேருந்து எல்லாத்தையும் கூட்டுவாங்க கூட்டுவாங்க.
இல்ல, சேகர் பாபு வரைக்கும் கூட்டு வரலாம்
ஒன்று ஒருங்கிணைக்கிற பெரிய உயர்ந்த எண்ணம் வச்சுருக்கீங்கல்ல, கூட்டுவாங்க, கூட்டு வந்து ஒருங்கிணைங்க.
இல்ல?
என்ன சார் இது?
அதிமுகவுல இருக்கக்கூடிய இவர் விலகின பிறகு அதிமுகவில் இருக்கக்கூடிய மற்ற மாவட்ட செயலாளர்கள், அமைப்பாளர்கள், கடைநிலை பொறுப்பாளர்கள் உட்பட இவங்களுக்கு திரு எடப்பாடி அவர்களை பார்க்கும்போது ஒரு சர்வாதிகாரியாக இருக்காருன்ற டோன் வருமோ?
ம் அப்படி ஒரு சிறு துளி அளவும் யாருக்கும் எந்த எண்ணமும் ஏற்படாது. ஏனென்றால் அதற்குரிய கால அவகாசத்தை செங்கோட்டையனுக்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருந்தார். உங்களை திருத்திக் கொள்ளுங்கள், உங்களுடைய நடவடிக்கையை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று வார்த்தையில் இல்லை, தன்னுடைய நடைமுறையில்.
சரி. ஓ
நீங்க கட்சி பதவி, மாவட்ட செயலாளர், அமைப்பு செயலாளரை நீக்கி அன்றே எடுத்திருக்கலாம், ஆனால் எடுக்கல. இனிமேலாவது நீங்கள் சரியாக செயல்படுங்கள் என்று அந்த அடிப்படை உறுப்பினர் பதவியோடு இருக்க வைத்தார். ஆனால் அவருடைய எண்ணம் அப்படி இருந்ததா? தொடர்ந்து கட்சியினுடைய தலைமையினுடைய எண்ணத்திற்கு அவரால் ஈடு கொடுக்க முடிந்ததா? இல்லை அதோடு ஒத்து பயணிக்க முடிய முடிந்ததா? இல்லை. அப்போ இவ்வளவு வாய்ப்புகள் கொடுத்த பிறகும் மீண்டும் இந்த அதிமுகவுக்கு எதிராக அதிமுக ஆட்சி வரவிடக்கூடாது என்கின்ற கங்கணம் கட்டி கொண்டிருக்கிற ஓபிஎஸ் டிடிவியுடன் போய் இணைந்தால் அவர் இதற்கு மேலும் வைத்திருக்க எந்த அதிமுக தொண்டனும் விரும்ப மாட்டான். அதாவது இப்போ எங்களுக்கெல்லாம் என்ன ஒரு ஃபீலிங் இருக்குன்னா, எப்படி புரட்சி தலைவி அம்மாவிடமிருந்து இது போன்று கட்சி விரோத நடவடிக்கைகள் ஈடுபட்டவர்கள் நாளை காலை ஒரு அறிவிப்பு வரும், இவர் பதவியிலே இருக்க மாட்டார் என்று உணர்ந்து சொல்லுவோம். அதே மாதிரி அம்மாட்ட இருந்து ஒரு அறிவிப்பு வரும்.
ஆமா, பயத்தோட இருந்தவங்களாம் உண்டு.
ஆமாம், அதே போன்ற ஒரு நிகழ்வை இன்றைக்கு எடப்பாடியார் மிகச்சரியாக அதிமுக தலைமை என்பது யார் இருந்தாலும் அதனுடைய செயல்பாடுகள் தீர்க்கமாக இப்படித்தான் இருக்கும் என்பதை தெளிவாக காமிச்சிருக்காருங்கிறதான் இந்த அறிவிப்பு.
இரவு படுக்கும் போது என்கிட்ட பொறுப்பு இருக்கும், விடிஞ்சாதான் தெரியும் அப்படின்ற தோணி வருதோ இல்லையா
ஆமா, கண்டிப்பா. இல்ல, அந்த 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 இடத்திற்கு அதிமுக மீண்டும் அதே இடத்தில் தான் இருக்கிறதுங்கிறத இந்த அறிவிப்பு மூலம் எடப்பாடியார் மிகச்சரியாக தமிழகத்திற்கு சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க முடியும். இதுல எந்த தொண்டருக்கும் எந்த ஒரு மனக்கசப்போ ஏதோ இல்லை. இன்னும் சொல்லப்போனால் தொண்டர்கள் மிகச்சரியான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறார் என்று அனைவராலும் பாராட்டப்படக்கூடிய இல்லை.
நினைக்கிறாங்க. யாருக்கும் பய உணர்வு வரல இல்லையா,
அதே மாதிரி அவர் மாவட்ட செயலாளராக இருந்த அந்த மாவட்டத்தில் உள்ள ஒன்றிய நகர கழக செயலாளர்கள் ஸ்வீட் கொடுத்து கொண்டாடுறாங்கன்னா அப்போ அவர்களையும் இயங்க விடாமல் இத்தனை ஆண்டுகாலம் கட்டுப்போட்டு வைத்திருக்கிறார் என்று தான் அர்த்தம்.
கொண்டாடுறாங்க.
அப்போ அந்த மகிழ்ச்சி தானே. உங்களோடு அந்த மாவட்ட பாடி வரலையே, அவர் ஏன் நீங்கள் நீக்கினீங்கன்னு யாரும் கேட்க வரலையே.
சரி
யாரையோ ஒருத்தர் அங்கே போனவர் இங்கே வந்தவர் கட்சியில் இல்லாதவரெல்லாம் கூப்பிட்டு இங்கே பாருங்க, இதை பார்த்தீங்களா அதை பார்த்தீங்களான்னு அவர் காட்டுகிற காட்ட முனை இந்த ஆதாரம் என்று சொல்லக்கூடியதெல்லாம் நீங்கள் ஒவ்வொரு கட்சியிலும் ஒவ்வொருத்தருக்கு பின்னாலும் ஒரு நான்கு ஐந்து பேர் ஃபாலோவர்ஸ் இருக்கலாம். அது மாவட்ட செயலாளரோடு இருக்கும்.
சரி, அது இயல்பா இருக்கும். ஆமா ஆமா.
அவர்களை அழைத்து வந்து இப்படி பேச வைக்கிறதுங்கிறது இப்போ இதுக்கு மு
ஆனா அதுவே எல்லாருக்குமானது அடையாளமா மாறாது.
அதில் வந்து ஒரு பெரிய வீச்சு இருக்கிற மாதிரி தெரியல. முழுக்க முழுக்க தன்னை வந்து அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதை விட இன்னொரு விஷயம் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் சொல்கிறது என்னென்னா, இவர் வந்து தொடர்ந்து இவங்களோடு தனிப்பட்ட முறையில் பேசிகிட்டு இருந்தாருன்னு சொல்கிறார். அதற்கு இன்னொரு உதாரணத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு முறை நம்ம வைத்தியலிங்கம் இருக்கார் இல்லையா, அண்ணன் வைத்தியலிங்கம் ஒரு மேடையில் பேசுகிற போது sengottaiyan வந்து இந்த சட்டமன்றத்தில் நாங்கள் இருக்கும்போது எங்களை, அதாவது இவரையும் மனோஜ் பாண்டியனும் டீ குடிக்க கூப்பிடுவாராம். கூப்பிட்டுட்டு போய் எப்படியாவது நான் எடப்பாடியாரை வந்து அவரை அந்த பதவியிலிருந்து நீக்கிறதுக்கு நான் பண்ணுறேன், என் பின்னாடி எம்எல்ஏக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவார்.
சரி.
ஆனால் அடுத்த அஞ்சாவது நிமிஷத்தில் எடப்பாடியார் பின்னாடி போய் நிற்பார். இவரெல்லாம் நம்ப முடியாது, இப்படிப்பட்ட ஆள் தான் இவர் அப்படின்னு எப்போ சொன்னார்? இப்போ இல்லை, சில மாதங்களுக்கு முன் சொன்னார்.
சரி சரி
அப்போ இவரை குறித்த சர்டிபிகேட், இப்போ இவர் யாருக்கிட்ட போய் சேர்ந்திருக்காரு, யாரை இணைக்கணும்னு சொல்லியிருக்காரு? ஓபிஎஸ். வைத்தியலிங்கமும் மனோஜ் பாண்டியன் யார் கூட இருக்காங்க? ஓபிஎஸ் கூட இருக்காங்க.
சரி.
இதை விட பெரிய சர்டிபிகேட் வேணுமா சார்? இவர் நீக்கப்படுவார் என்றோ அல்லது நான் இவர் வந்து அந்த பிரஸ் மீட் கொடுத்து ஒருங்கிணைப்பு நடவடிக்கையை தொடங்குங்கள்னு பேசுவாருனோ யாருக்கும் தெரியாத காலகட்டத்தில் அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்கள் sengottaiyan குறித்து கொடுத்த சர்டிபிகேட் அது. இந்த சர்டிபிகேட்டை விட இந்த நடவடிக்கைக்கு வேற ஏதாவது ஒரு ஆதாரம் வேணுமா சார்?
திரு அண்ணாமலை அவர்கள் நேற்று கோவையில் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசும் பொழுது டிடிவி, சசிகலா, பன்னீர்செல்வம், அடுத்து இப்போ sengottaiyan, இந்த இணைப்புக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் கிடையாது.
ம் ம்
ஆனால் என்னை திட்டி திட்டி அதிமுகவில் பேசிட்டு இருக்காங்க, நான் பேச ஆரம்பிச்சேன்னா வேற மாதிரி ஆயிடுங்கண்ணா அப்படின்னு பேசியிருக்காரு.
ம்
திரு அமித்ஷாஜி சொன்னதுக்காக நான் கட்டுப்பட்டு இருக்கேன் அப்படின்லாம் பேசியிருக்காரு இல்லையா? இதெல்லாம் என்ன?
சரி, இது எல்லாமே அது வந்து அவருடைய அமித்ஷா அவர்களுக்கு கட்டுப்பட்டு இருந்தால் இருந்துக்கலாம்.
அவர் கையை தூக்குறாரு, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்றாரு.
சம்பந்தம் இருக்கிறதா இல்லையா என்பது இன்னும் கொஞ்ச நாளில் வெளியே வந்துடும்.
சரி,
அதாவது truth will come into surface at any point of time. அதனால் நீங்கள் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய நகர்வுகள், அசைவுகள் இதெல்லாம் எப்படி வருகிறது, எந்த காலகட்டத்தில் வருகிறது என்பதை வரும் காலங்கள் மிக தெளிவாக சொல்லிடும்.
இல்லை நான் ஏன் பிரதான கேள்வியா அதை வச்சேன்னா, இந்த கூட்டணி உரியா உறுதியாகும் பொழுது சமூக ஊடகங்கள்ல பேசப்பட்டது திரு அண்ணாமலை மாநில தலைவராக இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு டிமாண்டை திரு எடப்பாடி அவர்கள் வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதற்கான ஒரு ஒரு வேலையோ பின் வேலையா இருக்கும் போதுன்றதுக்காக நான் கேட்கிறேன், புரிதலுக்காக தான் கேட்கிறேன்.
அதாவது இந்த இந்த கேள்வி இப்போ நீங்கள் இப்படி கேட்கும்போது இப்போ மீண்டும் எனக்கு யாரை பற்றி அந்த இப்போ நாங்கள்லாம் இப்போ sengottaiyan என்று சொன்னவுடன் அவரே எடுத்தோடனே ஆரம்பிச்சிருவார்.
சரி. ம். சரி
நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் முதல் பொதுக்குழுலாம் தொடங்குவார்.
சரி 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 ம்
இப்போ நாங்களும் சரி அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். இப்போ அண்ணாமலை ஒருவேளை அண்ணாமலை வந்து சொல்லி அதிமுகவிலிருந்து தன்னுடைய அமைப்பு செயலாளர், மாவட்ட செயலாளர், அதிமுகவின் மூத்த உறுப்பினர் என்கின்ற மதிப்பு மரியாதையெல்லாம் விட்டுவிட்டு ஒருவர் வெளியே வர வேண்டும் என்று நினைத்திருந்தால் அவரை பற்றி நாங்கள் கொண்டிருந்த எண்ணம் தான் அதிகப்படியாக இருந்திருக்கே ஒழிய அரசியல் முடிவுகள் எடுக்க தெரியாத மனிதராக இருந்திருக்காரு, ஐயோ பாவம் அப்படின்னு தான் இப்போ சொல்லணும்.
ம் சரி சரி. ஓ,
இப்போ நீங்கள் சொல்கிறது உண்மைன்னா அப்படி தான் சொல்ல முடியும். அப்போ இந்த சீனியாரிட்டின்னு சொல்கிறது, இவர் சாணக்கியன் என்று சொல்கிறது, இவர் வந்து கட்சிக்கு அப்படி செய்வார் இப்படி செய்வார் இருந்தார்னு சொல்கிறதெல்லாம் இந்த ஒரு குறுகிய அரசியல் காலத்தில் ஒரு குறுகிய நிகழ்வுக்காக தன்னுடைய இவ்வளவு பெரிய ஒரு இதை ஒருவர் விட்டு விட்டார் என்றால் அப்போ இதெல்லாம் ஒரு பிம்பமா அப்படிங்கிற மாதிரி தெரியுது.
கட்சி தொடங்கிய காலத்திலிருந்தே இருக்குன்னு சொல்றது.
இன்னொன்று ஏன் அப்படி சொல்கிறோன்னா, இப்போ உதயகுமார், ஆர்பி உதயகுமார் அவர்களுடைய தாயார் இறந்து போன போது அவர் ஒரு வீடியோ விட்டிருந்தார் இறந்த சில நாட்களில்.
ம்.
இவர் வந்து ஒருங்கிணைப்பு குறித்து பேசி பத்து நாள் கால அவகாசம் கொடுத்த போது அவர் ஒரு இந்த மாதிரி கட்சிக்கு விரோதமாக இப்படி சொல்கிறது, ஆ கெடு கெடு இப்படிலாம் கொடுக்கலாமான்னு சொல்லி ஒரு ஒரு அவர் ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மான் ஒரு மாவட்ட செயலாளர், அம்மா அம்மா பேரவை செயலாளர் என்கின்ற அடிப்படையில் சட்டமன்றத்தில் துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ஒரு உதயகுமார் அவர்கள் ஒரு பதிவு போட்டால் நீங்கள் அவருக்கு பதில் சொல்கிறத விட்டுட்டு அது சொல்கிறதுக்கு எனக்கு அதை ஒரு இதாக இருக்குது, அவங்க அம்மா செத்து கிடக்க அதை போய் பார்க்க சொல்லணும்னு அந்த கோவம் வந்ததில்லை.
கொடுக்கும்போது கால அவகாசம் கூட கெடு கொடுத்திருந்தாரு. கெடு. சரி. ம் ஆர் பி உதயகுமார்.
ஒரு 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 நிமிஷம் சந்திரமுகியாக மாறினார் பார்த்தீங்க sengottaiyan, இதுதான் உண்மையான sengottaiyan.
சரி சரி
இப்போ இந்த இப்போ இந்த கேள்வியை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ அண்ணாமலை சொல்லி இவர் இப்படி நடந்திருந்தார் அப்படின்னு சொன்னால் சந்திரமுகியை மாறின அந்த sengottaiyan தான் உண்மையான sengottaiyan நம்ம சொல்ல வேண்டியது.
சொன்னால்
அப்போ இது வந்து பக்குவமற்ற தன்மை
அண்ணாமலை பதட்டப்படுறாரு, அதுதான் கேட்கிறார். அவர் பதட்டப்பட வேண்டிய காரணம் என்னன்னு கேட்கிறாரு. நான் நான் நேரடியாக கேட்கிறேன், அண்ணாமலை பதட்டப்பட வேண்டிய காரணம் என்ன?
இல்லை இல்லை அது அவர்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா நமக்கு அண்ணாமலை குறித்து கருத்து இல்லை.
சரி
ஏன்னா அண்ணா அவருடைய பதட்டம் அடைவதற்கு காரணம் அவருக்கு சில நெருக்கடி இருக்கலாம். இப்படி சொல்றதுனால மீண்டும் வந்து கட்சி தலைமை அண்ணாமலை மீது கோவப்படுமோன்னு கூட அவர் நினைக்கலாம்.
ம்
என்னையாப்பா அதில் இழுத்து விட்றீங்க, நானே நான் உண்டு என் வேலை உண்டுன்னு போயிட்டுருக்கேன், எனக்கான அடுத்த பதவி அடுத்த பொறுப்பு என்னங்கிறத நான் தேடி போயிட்டுருக்கேன், இதில் என்னை இழுத்து விடாதீங்கன்னு கூட இருக்கலாம்.
சரி. ஆ
ஆனால் அது உண்மை எப்படி இருக்கிறதோ, எந்த புள்ளியில் இந்த இது போன்ற ஒரு பேச்சு ஆரம்பமானது எல்லாம் வெளியே வருகிற போது அதற்கான பலனை அவரவர் அடைவார்கள்.
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி சார்.